விஜயகாந்த் சார் இறந்து போனப்போ நாங்கள் வந்து இந்தியாவில் இல்லை, நியூ இயர்க்காக கேள்விப்பட்டோம். ஆஹ் ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ஒரு லாஸ் அது. விஜயகாந்த் சார் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். Because அவர் ஆஹ் அவர் இருக்கிற அதே ஏரியாவில் தான் நான் வந்து பிறந்து வளர்ந்தேன், சாலிகிராமத்தில். ஸோ அவர் பண்ணுற ஒரு ஒரு நல்ல காரியங்களாக இருக்கட்டும், அப்புறம் ஆம், அவரோட படங்கள் அது சின்ன பிள்ளைங்க நாங்கள் பார்த்து ஆஹ் ரொம்ப ரசித்து பார்த்தோம். ஆஹ் அவர் நல்ல ஆக்டர் மட்டும் இல்லை, ஒரு நல்ல பொலிட்டீஷியன் மட்டும் இல்லை, ஒரு நல்ல மனிதர். நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆஹ் நடிகர் சங்கத்துல இருந்து அவர் இருந்த அந்த காலகட்டத்தில் வந்து அவர் எப்படி பணியாற்றினான்றது எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் எங்கள் ஒரு ஆக்டர்ஸ் யூனியனில். அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். ஆஹ் எனக்கு விஜயகாந்த் சாரோட ஆஹ் முகப்பரிச்சயம் இல்லை, எப்பயும் மீட் பண்ணதில்லை. ஆனால் சாரே வந்து ஒரு வாட்டி எனக்கு அரவான் டைமில் ஃபோன் பண்ணியிருந்தாரு. ஃபோன் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்த தம்பி, ஆல் the best அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது என்னால் மறக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அவர் எங்கே இருந்தாலும் அவர் ஆத்மா சாந்தி அடையணும். அவரோட ஃபேமிலி, அவரோட ரசிகர்கள் எல்லாரும் ஆஹ், ஆம், எல்லாருமே வந்துட்டு ஆஹ், அவர் எங்கேயுமே போகலங்க, இங்கே தான் இருக்காரு. ஸோ நம்ம கூடயே இருக்காரு. அவர் பண்ண நல்ல விஷயங்களா இருக்கட்டும், அவர் பண்ண உதவிகளாக ஹெல்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ஆம், அது நம்மளுடைய வாழ்கிற ஒரு ஒரு விஷயமா இருக்கும். Thank you.
Thank you.